பூமியின் காலங்கள் எப்பொழுது முடிந்து போகும் என்று நமக்கு தெரியாத காரணத்தினாலே இருக்கிற காலத்திலே என்னை சிட்சித்து நடத்தும் ஆண்டவரே, என்னை கண்டித்து நடத்தும் ஆண்டவரே என்று செபிக்க வேண்டும், கேட்க வேண்டும். அன்பு உறவுகளே, இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துகிறேன். நீங்கள் நன்றாய் இருக்கும்படி செபிக்கிறேன். எரேமியா 2:30 சிட்சையை ஏற்றுக்கொள்ளாமல் போனார்கள். பிரியமானவர்களே, சிட்சை என்பது, ஒரு தண்டனை என்பது, ஒரு கண்டிப்பு என்பது நம்மை அழிப்பதற்கு அல்ல, மாறாக மனம் திரும்புவதற்கு, மனம் மாறுவதற்கு, ஒரு புதிய பயணத்தை துவங்குவதற்கு. கர்த்தரால் சிட்சிக்கப்படுகிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதீர்கள் என்று சொல்லுகிறது. கர்த்தர் நம்மளை தண்டிப்பாரானால், கர்த்தர் நம்மளை சிட்சிப்பாரானால் திராணிக்கு மேலாக நம்மை சிட்சிக்க மாட்டார். பூமியின் காலங்கள் எப்பொழுது முடிந்து போகும் என்று நமக்கு தெரியாத காரணத்தினாலே இருக்கிற காலத்திலே என்னை சிட்சித்து நடத்தும் ஆண்டவரே, என்னை கண்டித்து நடத்தும் ஆண்டவரே என்று செபிக்க வேண்டும், கேட்க வேண்டும். நல்ல சிட்சையுள்ள சபையிலே நிலைத்திருங்கள், கண்டிப்புள்ள சபையிலே நிலைத்திருங்கள். சிட்சையை ஏற்றுக்கொள்வோம். தேவனால் சிட்சிக்கப்படுவோமேயானால் ஆக்கினை தீர்ப்பு நின்று தப்பு வைக்கப்பட முடியும். ஆகவே பரிசுத்த வாழ்க்கை வாழ்வோம், பரிசுத்தரால் ஆசீர்வதிக்கப்படுவோம். God bless you.